Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான டெய்லி வியர் இயரிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரெகுலர் யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். பெஸ்ட்டான ப்ரைஸ்லேயும் கொடுக்க போகிறோம். 50% ஆஃபர் வரையும் கவர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தான். ஒன்று ரெண்டு டிசைன் மட்டும் மைக்ரோ பிளேட்டடில் வரும். எல்லாமே இப்போ வந்து மேக்ஸிமம் ஃபுல்லாகவே நம்ம ஃபார்மிங் ஜுவல்லரிஸ் மட்டும் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். செயின்ஸில் மட்டும்தான் வந்து மைக்ரோ கொடுத்துட்ருக்கோம். இயரிங்ஸ்லாம் பொறுத்த அளவுக்கு ஃபுல்லாகவே ஃபார்மிங்கில் தான் இப்போ வர்றது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் தான் வந்துட்டுருக்கு. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ்க்கு தாராளமாக 6 மந்த்லேருந்து 1 இயர் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஃபார்மிங் அப்படின்னாலும் உங்களுக்கு இயரிங்ஸ் வந்து நல்ல கேரண்டி வந்து உங்களுக்கு ஃபுல்லாக நிற்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். நீங்கள் குளிக்கும் போது கூட போட்டுகிட்டே குளிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக வந்து 6 மந்த் கண்டிப்பாக கேரண்டி நிற்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன்ஸ் தான். கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி டிசைன்ஸ் தான் வந்து நம்ம வந்து ஃபார்மிங்கில் இமிடேஷனில் கொண்டு வந்துட்டுருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற ஆஃபர் ப்ரைஸ்லாம் உடனே பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே வந்து தீபாவளி கலெக்ஷன்ஸ், தீபாவளி ஆஃபர்ஸ் தான் வந்து ரெகுலராக போயிட்டு இருக்கு. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு இயரிங் தான். டெய்லி யூஸ்க்கு நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். ஃபார்மிங்கில் வந்து பார்க்க வந்து கொஞ்சம் ஷைனிங்காக வரக்கூடிய ஒரு ஃபார்மிங் இயரிங், சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டெய்லி வியர்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் 110 ப்ளஸ் ஷிப்பிங், 110 ரூபாய் மட்டும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய மாடல், ஃப்ளவர் கட்டிங்கில் வந்து just 110 plus shipping. Same பேட்டர்னில் இன்னொரு மாடல் பாருங்கள். இந்த ஜே டைப் மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட் 110 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே ஒரு சூப்பரான இயரிங், ஜே டைப் மாதிரி உங்களுக்கு வந்துடும். கீழே ட்ராப்ஸோட வந்துடும். 110 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு குட்டி ஜிமிக்கி, நல்லா குட்டியாக வரும். இது வந்து மைக்ரோ பிளேட்டடில் வரும். சூப்பரான ஒரு மாடல், ரொம்பவே டிமாண்டடான மாடல். எல்லாரும் கேட்குற ஒரு சைஸ். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ரிமூவல் ஜிமிக்கி வந்துடும், ரிமூவபிளில் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு மாடல், நல்லா குட்டியாக அழகாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just 110 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீழே ட்ராப்ஸோட வரக்கூடிய ஒரு ஃபார்மிங் இயரிங்ஸ் தான். 110 ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா வித் எனாமலோட வரக்கூடிய pattern, just 110 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது பெரியவங்க கூட யூஸ் பண்ணலாம். Just 110 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான முத்து கம்மல் தான். மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 110 ப்ளஸ் ஷிப்பிங்.
ஃபார்மிங்கில் இன்னொரு சூப்பரான ஒரு மாடல் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். Just 120 plus shipping, 120 plus shipping. நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு பேட்டர்ன் தான், 120 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் நல்ல ஏடி ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய பேட்டர்ன், சேம் கோல்டில் வரக்கூடிய மாதிரி ஒரு மாடல். கேஸ்டிங் மாடல் கோல்டில் வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பேட்டர்ன், ஜஸ்ட் 120 ப்ளஸ் ஷிப்பிங். அதே சேம் டைப்பில் இன்னொரு மாடல் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும், 120 ப்ளஸ் ஷிப்பிங். அதே பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டர்ன், இதுவுமே மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான், ஜஸ்ட் 120 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல். கீழே பால் வந்துடும், மேலே வந்து உங்களுக்கு டெம்பிள் ஷேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு மாடல். இந்த மாடல் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. மைக்ரோ பிளேட்டடில் வந்துடும், ரொம்ப நீட்டாக இருக்கும். Just 120 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி பேர்ல் வர மாதிரி ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 110 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே கீழே ஜிமிக்கியோட வர pattern, just 110 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பூ கம்மல்ல கீழே ஒரே ஒரு ட்ராப் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஃபார்மிங்கில் ஒரு அழகான பூ கம்மல், 120 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஜே டைப் கம்மல் தான். ஜே டைப்பில் ஒயிட் ரூபி அண்ட் கிரீன் ஸ்டோனோட வரக்கூடிய மாடல். ஒரு குட்டி ஜிம்கி கீழே வந்துடும், 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன், ஃபார்மிங்கில் ஸ்டோன்ஸோட வரக்கூடிய சூப்பரான ஒரு model, just 150 plus shipping. Next ஃபார்மிங்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப நீட்டாக ஹேங்கிங்ஸோட வரக்கூடிய மாடல், ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங். அதே மாடலே பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோனோட வரக்கூடிய மாடல், அழகான ஒரு model, just 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே ஹார்ட் அண்ட் மாடல், அழகான ஒரு ஹார்டிங் மாடல் வித் கட்டிங்கோட வரக்கூடிய பேட்டர்ன். ஹார்டின்லேயும் பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு கட்டிங் வரும், வித் ஸ்டோன் வரும், ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கம்மல் தான். ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஃப்ளவர் கம்மல், கேஸ்டிங் மாடல் மாதிரி உங்களுக்கு வந்துடும். கோல்டில் கேஸ்டிங் மாடல் எப்படி எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் வரும், just 150 plus shipping. Next same அதே பூக்கம்மல்லே இன்னொரு டிசைன், ஜஸ்ட் நடுவில் வந்து ரூபி ஸ்டோன் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம், ஜஸ்ட் 150. அதுலேயே பார்த்தீங்கன்னா மேலே இந்த பூ டிசைன் மட்டும் மாறி வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, just 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டைப்லேயே ruby and white stones, 150 plus shipping. இன்னொரு மாடல் அதுலேயே பார்த்தீங்கன்னா மேலே இந்த கட்டிங்கில் வரக்கூடிய ஃப்ளவர் கம்மல், ஜஸ்ட் 150 மட்டும்தான். அப்படியே கோல்டு டிசைனில் இருக்கும். கேஸ்டிங் மாடல் வந்து எப்படி இருக்குமோ சேம் அதே பேட்டர்ன் தான். சேம் பேட்டர்னில் இன்னொரு மாடல்.
Same பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா திலகம் ஷேப்பில் வரக்கூடிய பேட்டர்ன். திலகம் ஷேப்பில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஹேங்கிங்ஸ் இல்லாமல் ரொம்ப அழகாக வரக்கூடிய மாடல். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். Just 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கம்மல்லே ஃபார்மிங்கில் கொஞ்சம் பெரிய சைஸாக வரக்கூடிய model. Just 150 plus shipping. Same அதே பேட்டர்ன்லேயே ஒயிட் ஸ்டோனோட வந்துடும். 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கம்மல்லே நடுவில் ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸோட வந்துடும். Just 150 plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். நல்ல ஒரு ரவுண்ட் பேட்டர்னில் கீழே ஒரே ஒரு ஸ்டோன் ட்ராப் வந்துடும். மேலே ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகான மாடல். அப்படி கோல்டே தோற்று போயிடும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். Just 190 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதே சேம் ஃப்ளவர் கம்மல்லே கீழே ட்ராப்ஸோட வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு model. Just 190 plus shipping. 190 ரூபாய் மட்டும்தான். சேம் பேட்டர்னில் இன்னொரு மாடல். இந்த டிசைன்ஸ் மட்டும் மாறி மாறி வரும். 190 ப்ளஸ் ஷிப்பிங். சேம் ஃபார்மிங்லேயே இன்னொரு மாடல் பாருங்கள். அவ்வளோ அழகான ஒரு பேட்டர்ன். ஓவல் ஷேப்பில் ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே கேஸ்டிங் டைப்பில் வரக்கூடிய ஒரு model. Just 190 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதிலே கலர் ஸ்டோன்ஸில் வந்துடும். இந்த கலர் ஸ்டோன்ஸ் வேணுங்க புக் பண்ணிக்கலாம். Just 190 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஐடி ஸ்டோன்ஸ் மாடல் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு ட்ராப்ஸோட வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப நீட்டாக இருக்கும். 120 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து சேம் ஏடி ஸ்டோன்ஸ்லேயே ஒரு சூப்பரான ரொம்ப சூப்பரான ஒரு மாடல். ரொம்ப லைட் வெயிட்டில் குட்டியாக ரொம்ப அழகாக இருக்கும். Just 120 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா செயின் ட்ராப்ஸ்லேயே நல்ல குட்டி செயின் ட்ராப்ஸாக வரக்கூடிய ஒரு மாடல். நல்ல பட்டையாக செயின் ட்ராப்பும் நல்லா பட்டையாக வந்துடும். அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஜிமிக்கி மாடல் தான். ரொம்பவே அழகான ஒரு மாடல். ஃபார்மிங்கில் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க. Just 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கம்மல்லே நல்ல கொஞ்சம் நல்ல மீடியம் சைஸாக வரக்கூடிய மாடல். ஃபுல்லாக ஏடி ஸ்டோன்ஸோடு வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோன்ஸோட வேர் பண்ண விருப்பப்படுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான மாடல், சூப்பரான price. Just 190 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி மாடல் தான். நல்ல ஒரு மீடியம் சைஸில் வந்துடும். டெய்லி வியர்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். Just 120 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா காசு கம்மல் தான். லக்ஷ்மி காசு மாடல். சிங்கிள் காசு வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just 150 plus shipping. Next model ஒரு ஏடி ஸ்டோன் ஜிமிக்கி தான். ஃபார்மிங்கில் வித் ஏடி ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி மாடல். ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த ஜிமிக்கியே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். இதுவுமே அப்படியே கோல்டில் வரக்கூடிய சேம் அதே பேட்டர்ன் தான். Just 190 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா multi colour AD stone earrings தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just 110 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு மாடலுங்க. மோஸ்ட் ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல். அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். கெம்பு ஸ்டோனோட உங்களுக்கு வந்துடும். அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா குட்டியாக, ரொம்ப குட்டியாக கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸில் அப்படியே கோல்டு மாதிரி பார்க்க வந்து அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு casting model. Just 220 plus shipping. Same அதிலே பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் ஸ்டோன்ஸோடு வந்துடும். Just 220 plus shipping. Next பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபார்மிங் இயரிங்ஸ் தான். இந்த மாதிரி ஹேங்கிங்ஸோட வந்துடும். முன்னாடி பார்த்தீங்கன்னா கோல்டில் இந்த மாதிரி தான் முன்னாடியெல்லாம் அம்மாக்கள்லாம் இந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி இலை கம்மல், பூ கம்மல் இந்த மாதிரி தான் போடுவாங்க. அதுக்கு ஈக்குவலாக வரும் சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 399 plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங் ஜிமிக்கி தான். ஒரு அழகான ஒரு ஜிமிக்கி, மீடியம் சைஸில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி. அடியில் வந்து உங்களுக்கு ஒரு பால் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு மாடல். மேலே வந்து திலகம் ஷேப்பில் ரூபி ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக அழகாக அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். Just 299 plus shipping. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லா டிசைன்ஸுமே வந்து ரொம்பவே பெஸ்ட்டான ஆஃபரில் தான் கொடுத்துருக்கோம். 50 to 70, ஒரு சில டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா 50 to 100 rupees வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் டெய்லி வியருக்கு தாராளமாக நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஃபார்மிங் அப்படிங்கிறதுனால அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். நீங்கள் டெய்லி வியரும் இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். டெய்லி வியர் யூஸ் பண்ணாலுமே 6 month to 1 year வரைக்கும் ரெகுலராக எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது குவாலிட்டி. ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க கூட தாராளமாக புக் பண்ணி யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு குவாலிட்டி. 1 இயர் வரைக்கும் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்பவே அழகழகான டிசைன்ஸை மிஸ் பண்ணாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.